ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர்களின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கங்கள் அன்பு நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் திரு ரங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர் அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள் ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா தரணி அம்மா அவர்கள் அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஐயா அவர்கள் திருப்பூர் ஆங்கில புத்தாண்டு இது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கவுளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிரை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்குது இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாதத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க இந்த இது வந்து வக்கரம் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும் அஞ்சு ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகுபோகனும் வருட கிரகங்களாக இருக்காங்க நம்ம எப்போவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களில் கவனத்தில் எடுத்துக்கும் இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்துலேயும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் இருக்கிறாங்க இந்த கிரக நிலைகள் பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டில் பார்க்குறோம் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள் அதில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில் காணப்படுறார் இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள ஒருத்தர் அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம் ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் மகம்னாவே ஞானத்துக்குள்ளேயே நட்சத்திரம் அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம் கர்னிகா லக்னத்தில் லக்னத்திலே கேது ஒரு அமைப்பில் இந்த வருடம் பிறக்குது ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம் இறை நம்பிக்கைக்கான கிரகம் ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் குரு பகவான் அவருடைய ஜாதத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடித்து சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்களுக்குள்ளே பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக இருக்கட்டும் கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம் இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டுருக்கோம் இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீனராசிக்கும் போகிறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம் அதனால எந்த பாதிப்பு இல்லை ஆனால் கடந்த ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு அச்சம் இப்ப ராகுபவன் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர் அவர் தான் ராகுபவன் அப்படின்னு சொன்னாங்க இப்ப ராகுபவன் மீன ராசிக்கு போயிருக்கிறது காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறகுது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமாக சுப விஷயங்களை சொல்லியிருக்கு இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும் அரசாங்கத்திலேருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்போவே நீங்கள் பார்த்துட்ருக்கலாம் சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு சந்திரன்றது பெண்கள் பெண் கிரகம் அப்போ பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும் மத்திய அரசாங்கம் இருக்க இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும் இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது ஏன்னா ஜோதிடருடைய கடமை என்னென்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும் நடக்கக்கூடியதை எச்சரிக்கையும் செய்யணும் அந்த அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலேருந்து பார்க்குறார் அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் கும்பராசி சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பம் அப்படின்றது கோயில் இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும் கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத இருக்க சனி பகவான் சொல்கிறார் பழமையான ஆலயங்கள் பல ஆயிரம் வருடங்களாக கும்பாபிஷேகமே பண்ணாமல் மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசி கூடிய சனி பகவான் சொல்கிறார் அப்போ இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும் சுபிச்சத்துக்கான ஆண்டாகவும் விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாக ஆண்டாகவும் தொழில் பண்றவங்களுக்கு அபரிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்குது குறிப்பாக காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது பணவீக்கம் பணவாட்டம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு இருக்காது பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரகநிலைகள் சொல்லுது தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நட்பலன்களையே செய்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது இப்போ இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது ஏன்னா பன்னெண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா வாகனம் வாங்குவோமா வீடு கட்டுவோமா குழந்தை கிடைக்குமா திருமணம் ஆகுமா இப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும் அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம் காலபுருஷத்தில் முதலாவது ராசி ஃபஸ்ட்டு ராசி அப்படின்னா மேச ராசி இந்த மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த புத்தாண்டு என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது இந்த கிரக நிலவரப்படி அதாவது இந்த வருட கிரக நிலப்பு நிலவரப்படி இந்த வருஷம் மே குரு ராகு சனி கேது இதுதான் நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்களுடைய நிலவரப்படி உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் ஃபர்ஸ்ட்டு மேசராசியில் ராசிலேயே குரு இருக்கார் சந்திரன் மேலே குரு அப்படின்னு பேர் சந்திரன்னா மனோகாரகன் குருன்னா ஒரு தெளிவு ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஒரு உற்சாகம் இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க நீங்கள் உற்சாகமாக செயல்பட போகிறீங்க புத்துணர்ச்சியாக செயல்பட போகிறீங்க ரொம்ப அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கும் முதல்ல நல்லா தூங்கி எழுந்தாவே நல்ல உற்சாகம் இருக்கும் நல்ல வே பணிகளை செய்ய முடியும் நல்ல ஒரு அமைப்பு ஆனால் அதே சமயத்தில் ஆறாம் வீட்டு கேது பன்னெண்டாம் வீட்டு ராகு இந்த ஆறாம் வீட்டு கேது என்ன பிரச்சனை அப்படின்னா கடன் நோய் வழக்குன்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீடு இங்கே கேது இருக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது இந்த ஆண்டில் அது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கு நீங்கள் எடுத்துக்கிற உணவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உணவு சார்ந்த பிரச்சனைகள் தான் வயிறு வயிற்றில் வரும் அப்படின்றதுனால அல்லது இந்த கிட்னி கிட்னி ஸ்டோனு இது மாதிரியாகவும் வர வாய்ப்பு உண்டு ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதம் இந்த வருஷ இறுதியில் வந்து குரு வந்து ரிஷப வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஆறாம் வீட்டை பார்ப்பாங்க அஞ்சாம் பறவை ஆறாம் வீட்டை பார்க்கும்போது அந்த பிரச்சனையும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு சரி லாபச்சனி பதினோராம் வீட்டு சனி இது என்ன செய்ய போகுது கர்மச்சனியாக அந்த அறித்தனால கர்மச்சனி அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த நிலையிலேருந்த சனி பவன் அதாவது கர்மச்சனி என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகளை கொடுக்கும் நம்ம ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்போம் அந்த தொழிலில் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் கொடுத்து அந்த தொழிலை முடிச்சு விடுறதுக்கான வேலையை செய்வார் அப்போ இந்த தொழில் வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டு அடுத்த தொழிலுக்குள்ளே போவோம் அந்த தொழிலில் கொஞ்சம் இடர்பாடுகள் கொடுத்து அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு அடுத்த தொழிலுக்கு போகிறது இப்படியே தொழில் மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கிறதா கர்மச்சனியோட வேலை பத்தாம் வீட்டு சனியினுடைய வேலை தொழில்களை தொந்தரவு கொடுக்குறது தொழிலில் தொந்தரவு கொடுக்குறது இப்போ அந்த சனி பவன் என்ன பண்ணிட்டார்னா லாபம் வீட்டுக்கு வந்துட்டார் லாபச்சனியா மாறிட்டார் அப்போ தொழில்களில் இது நாள் வரைக்கும் இருந்த இடர்பாடுகள் நீங்கி தொழில்களில் நீங்கள் இப்போ என்ன தொழில்களில் ஈடுபட்டு அந்த தொழிலில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு சொல்றாரு அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டு ராகு பன்னெண்டாம் வீட்டு ராகு என்ன செய்வார் ராகு பயண கிரகம் பன்னெண்டாம் வீட்டு பயணத்துக்கான பாவம் அப்போ பயணங்களை இந்த ராகு சொல்றார் பயணங்கள்லாம் என்ன விதமான பய பயணங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் பன்னெண்டு பன்னெண்டுக்கூடியவர் அவர் வீட்டில் ராகு வந்திருக்கிறதுனால இது ஆலயம் சம்மந்தப்பட்ட பயணங்கள் தீர்த்த யாத்திரை ஸ்தல யாத்திரை அப்படிங்கிறத இந்த ராகு பகவான் சொல்கிறார் அப்போ நீங்கள் என்ன பண்ணிப்பீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நீண்ட யாத்திரைகள் வந்து பல நாடாக போய்ட்டு வந்துட்டு இருந்துருப்பீங்க அது இடையில் பிரேக் ஆகிருக்கும் ஒரு சில ஆண்டுகளில் பிரேக் ஆகிருக்கும் அந்த வழிபாட்டை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு தொடங்கினோடனே நீங்கள் பழைய அந்த பழைய வழிபாடுகள் போயிட்டு இருந்த கோயிலுக்கு மறுபடியும் போவீங்க போனால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பலனாக இருக்குது அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பூர்வ புண்ணியங்கள் வலுப்படும் ஏன் அப்படி சொல்கிறோம்னா ஒம்பது கூடவர் ராசியில் இருக்கார் ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் பாகிஸ்தானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் பாகிஸ்தானம் நல்லா இருந்ததாலே அந்த ஜாதகம் எப்படி முன்னேறிடும் ஸோ பாக்கியாதிபதி நல்லா இருக்கார் இந்த ஆண்டு உங்களுக்கு பாக்கியாதிபதி அவருடைய குரு பகவான் அவர் ராசியிலே அமர்ந்து பாக்கியங்களை பூரா எடுத்து கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு இருக்கார் இந்த குரு பகவான் ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு பாக்கியமாகத்தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை அந்த பாக்கியம் எங்கேருந்து கிடைக்க போகுதுன்னா பழைய ஆலய வழிபாடுகளை நீங்கள் மீண்டும் மறுபடியும் செய்வீங்க அதே மாதிரி பதினோராம் வீட்டு சனி சனினா மண் மண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் நிலம் மண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அந்த சனி பகவான் செவ்வாய் வீட்டை மூணாம் பார்வையை பார்க்கறதுனால குரு ராசியை பார்க்கறதுனால அதில் ஒரு தெளிவான முடிவை நீங்கள் எடுப்பீங்க உங்கள் முடிவுனால அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனை ஏன்னா சனின்னா நீண்ட காலம் தாமதம் தடை அப்படின்லாம் அர்த்தம் அப்போ நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை இப்போ உங்களுடைய ஸ்டெப்புனால் ஒரு முயற்சினால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு ஒரு தெளிவான முடிவு எடுக்கப்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு நற்பலன்களே தர இருக்குது உங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு ஏன்னா ஒன்பதாம் வீடாக தனுசு வீடு வரும் தனுசு வீடும் மீன வீடும் பெருமாளை குறிக்காட்டக்கூடிய வீடு குருபவன் அப்படின்னாலே மகாவிஷ்ணு குறிக்கக்கூடிய ஒரு தெய்வ ஒரு தெய்வ அமைப்பு ஸோ அதனால் மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுறது அல்லது பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு பரிகாரமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அதே மாதிரி மஞ்சள் நீர் ஆடைகளை உடுத்துங்க அது உங்களுக்கு பரிகாரம் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு சுபமாகவே நடக்கும் சுகம் நல்லது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஓம் முருகா அஷ்டோ தருணியமா மேசராசிக்கு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோங்க பொதுவாக ஜென்ம ராசியில் குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்தது அப்படின்னா ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் இந்த இடத்துல குரு பகவான் கோச்சார ரீதியாக பயணிக்கிறார் அப்படின்றதுனாலையும் மேஷ ராசி குருவுக்கு நட்பு நட்பு வீடு அப்படிங்கிறதுனாலையும் நீங்க உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க லாபகரமான பயணங்களால நீங்க லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருந்துட்டுருக்குங்க குரு பகவான் உங்களினுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பூர்வீக வழி லாபங்களும் மேன்மைகளும் உருவாகுங்க ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி நோய் கடன் போன்ற விஷயங்களை குரு பகவான் பார்க்கிறாரு ஆகையினால ஏற்கனவே இருந்த பழைய கடன்களை கட்டி முடித்து புதிய கடன்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க எதிரிகள் கூட உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க எதிரிகளை கூட நீங்க நண்பர்களாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குங்க அடுத்ததாக உங்களினுடைய ஒன்பதாம் இடத்த குரு பகவான் பார்வை செய்கிறார் இந்த வருடத்தின் துவக்கத்துல பாக்கியங்களை அதிக அளவுக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு பனிரெண்டாம் இடம் அயன சயன போகத்தை குறிக்கக்கூடிய இடம் அதே நேரத்துல உணவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத முக்கியமாக இங்க நீங்க பார்க்கணுங்க வெறும் தூக்கம் அப்படிங்கிறது இல்லாம கனவுகள் வர்றது கனவுகளினுடைய தொல்லைகள் வர்றது போன்ற விஷயங்கள்னால நீங்க கொஞ்சம் அல்லலுற நேரிடும் அப்படிங்கிறதுனால நிம்மதியற்ற தூக்கமும் தூக்கத்துல நீங்க ஒரு இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய விஷயம் அதாவது தூக்கம் சரியா இருக்காது இல்ல பெட்டு சரியா இருக்காது த இருக்காது தலையணி சரியாக இருக்காது இல்ல நீங்க கோணையா படுத்துருவீங்க இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க சொல்லலாம் இந்த விஷயங்களில் நீங்க சற்று கவனம் தேவை அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க சனி பகவானினுடைய சஞ்சார கதி அப்படிங்கிறது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கு அப்படின்னாலும் அதிக அளவு லாபங்களை எதிர்பார்த்து ஏமாந்து போக வேண்டாம் அளவான லாபங்களை கொடுப்பார் தேவையான லாபங்களை கொடுக்க சனி பகவான் என்றைக்குமே தவறு தவறுவது இல்லை ஏன்னா மேஷராசி சரவீடு அப்படிங்கிறதுனால பதினோராம் இடம் பாதகஸ்தானம் அப்படிங்கிறதுனாலையும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் லாபத்தையும் கொடுப்பார் அது கூட சேர்த்து வச்சு ஒரு சின்ன பாதகத்தையும் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதனால் அதிக லாபம் வேணும் அப்படின்ற விஷயத்தை விடுத்துட்டு நான் செய்கிற விஷயத்துக்கு எனக்கு சரியான லாபம் கிடைச்சா போதும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் முயற்சிக்கிற அத்தனை விஷயங்கள் நல்லதாகவே அமையுங்க இப்ப அம்மா தெளிவு அழகா சொன்னாங்க இந்த லாபச்சனி லாபத்தை கொடுக்கும் ஆனா சனிபவன் நீதி நேர்மைக்கான கிரகம்ன்றதுனால அதை அளந்து கரெக்டா உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுப்பார் ரொம்ப பேராசப்பட்டுக்காதீங்க கரெக்டா கொடுப்பார் அப்படின்றத அழகா சொன்னாங்க இப்போ இதுக்கு அடுத்தபடியா நம்ம கும்பகோணம் ஐயா ராகம் ராஜ்குமார் ஐயா ராசிக்கு அவங்களுடைய கருத்துக்களை முன் வைப்பாங்க இப்போ மேசராசி மேசராசியை பற்றி இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறதுல இப்போ மேச ராசிலேயே குரு பகவான் இருக்கிறார் அப்போ குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறப்ப இடமாற்றம் ஏன்னா சந்திரனோட அந்த குரு பகவான் தொடர்பு வரும்போது இடமாற்றம் அவங்களுக்கு கிடைக்கும் வீடு மண்மனை சேர்க்கை இதெல்லாமே வரும் அதாவது காலத்துக்கும் நினச்சி நிற்கிற மாதிரி ஒரு அவங்க பேர் சொல்கிற மாதிரி இதெல்லாமே வந்துடும் அதாவது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலுமே சரி இந்த நேரத்தில் இப்போ அவங்க லைஃப் முழுவதுமே அது சொல்கிற மாதிரி ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து நடக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களுக்கு இப்போ இருக்குது அதே போல் ஆறில் குரு இருக்கு சரி ஆறில் கேது இருக்கிறது இப்போ வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சிக்கல்கள் அது வரும் ப்ரொமோஷனில் சிக்கல்கள் வரும் அந்த மாதிரி இதெல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த மாதிரி இருக்குது இப்போ லாபத்தில் அதாவது பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்ல லாபம் அதாவது நிலையான லாபம் அந்த மாதிரி கொடுக்கும் அவங்களுக்கு இப்போ அதுவே பதினொன்றாம் இடமே இந்த மேஷராசிக்கு பாதகமா வர்றதுனால பேராசைப்பட்டால் அதுக்கு தகுந்த பிரச்சனைகளையும் அது வந்து சனி பகவான் வந்து கொடுத்துட்டு போவார் ஏன்னா அந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு நியாயமா என்ன கிடைக்கணுமோ அந்த விஷயங்கள் வந்து அவர் அழகாக செஞ்சுட்டு போயிடுவார் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த தண்டனையும் அவர் சனி பகவான் வந்து தருவார் அந்த மாதிரி ஒரு தான் அந்த ஏழ்ரஸ் அந்த கும்பசனி அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு அதுபோல பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் அப்படி இருக்கிறது வந்து வெளியூர் வெளிநாடுகள் தொடர்பு வரும் நிறைய வந்து வெளிநாட்டு பணம் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே வந்து கிடைக்கும் அதே சித்திரை மாசத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு வந்து போறாங்க இந்த அமைப்பு வந்து பொருளாதாரத்தில் மேன்மை இருக்கும் குடும்பம் மேன்மை இருக்கும் தந்தை வழியில வளர்ச்சி இருக்கும் இந்த மாதிரி இதெல்லாமே இருக்கும் அதேபோல் முதலீடு அந்த மாதிரி இதை மறு முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது மாதிரி இதெல்லாமே இருக்கும் அடுத்த தொழில் செய்கிறது இந்த மாதிரி இதெல்லாமே அவங்களுக்கு உண்டு குழந்தைகளால் இவங்களுக்கு வந்து இதாக இருக்கும் தந்தை வழியில் மேன்மை இதெல்லாமே இருக்கும் இப்போ பரிகாரம் அப்படின்னு எடுத்துகிட்டால் இவங்களுக்கு சக்கரத்தார்வார் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் வெற்றியை தரக்கூடிய இடத்துல கேது அந்த தடை செய்கிற மாதிரி இருக்கிறதுனால வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு வழிபாடு வெற்றிலை மாலை சாத்தி அவங்களுக்கு வழிபாடு செய்கிறப்போ அவங்களுக்கு நல்லா அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்லா அந்த உத்தியோகத்தில் வரக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிடும் அதே போல் அது நம்ம செய்யக்கூடிய இடம் அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலைன்னா நம்ம உத்தியோகம் மட்டும் இல்லை நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு வரும் அப்போ நம்மளை அறியாமலே சில தவறுகள் இந்த மாதிரி நம்மளை வந்து செய்ய வச்சு நம்ம தான் இப்படி செஞ்சோமா நம்ம தான் இப்படி பேசணுமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே வந்து கொடுக்கும் அதனால கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பேச்சு விஷயங்களில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லி இதை வளர்த்து ஒழுங்காக இப்போ நம்ம ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா லாபச்சனியை பற்றியும் ரெண்டு ராசியின் மீது இருக்க குருவை பற்றியும் தெளிவான விளக்கங்கள் கொடுத்தாங்க அதே சமயத்தில் அந்த ஆறாம் வீட்டில் இருக்க கேதுக்கு சக்கரத்தால் வழிபாடு எடுத்துக்கோங்க என்ன கேதுனா சக்கரம் நடத்த அதனால் அந்த வழிபாடு எடுத்துக்கோங்க அப்படின்றது சொன்னாங்க ஸோ இந்த அளவில் அவங்க நிறைவு பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல பலன்களையும் பரிகாரங்களையும் கொடுத்துருக்காங்க அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் ஏழுமலை ஜோதிடர் ஐயா அவங்களுடைய கருத்து மேச ராசிக்கு என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசிபுலன் பார்த்துக்கிட்டுருக்கான் அதில் முதன்மையான ராசி ராசி இருக்க ராசியிலே முதல் ராசியும் அல்லது முதன்மையான ராசியும் மிக மிகச் சிறப்பான ராசின்னு சொல்லலாம்னா அதில் நம்ம மேசராசியை சொல்லலாம் அந்த வகையில் செவ்வாய் ஆட்சி விழா கொண்ட மேசராசி அன்பு இல்லை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி நம்ம பார்க்குறோம் மிகச் சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு இருக்குது எப்படி பார்த்தா எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றம் ஏதாவது ஒரு குறை சொல்லலாம்னா குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு எல்லா வகையிலும் ஏற்றம் அதாவது ஜென்ம குருவாக இருந்தவங்க இருக்கிறதுக்கு நீ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பலன் போகுது அப்போ அந்த இடத்துல தனம் வா தனவாக்கு குடும்பங்களும் சிறப்பாக போகுது அதே சமயத்தில் அதாவது சனி பகவானை பார்த்தாலும் அது லாபஸ்தானத்தில் பச பதினொன்றில் சனி பகவான் இருக்கார் அதாவது மூணு ஆறு பதினொன்றில் வரும்போதுல சனி பகவான் சிறப்பு அப்போ இது இந்த வகையிலையும் பரவாயில்ல அதே சமயத்தில் ராகு பகவான் அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துலத்தில் இப்படி பல வகையிலையும் இவங்க வந்து மிக சிறப்பாக அந்த வருஷம் போகுது நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ ஒரு அதாவது ரெண்டு மூணு மாதத்துக்கு பின்னாடி திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு அதாவது படிப்புலேயும் பசங்க குழந்தைகள் மாணவர்கள் படிக்கிறதுக்கு நல்லா சிறப்பாக படிப்பாங்க அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் இருக்காங்க இதுவரையில் இருக்க செம்மஞ்சென்னு ஏகப்பட்ட பிரச்சனை சந்தித்தாங்க அவங்கெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகி மிக சிறப்பாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கு போக போகுது அந்த வகையில் ம இவங்களுக்கான பரிகாரம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முருக வழிபாடு இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு தரும் அதாவது முருக வழிபாடுனால் இவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி பரணி கிருத்தி இந்த மூணு நட்சத்திரம் அவங்கள இருக்கும் இந்த மூணு நட்சத்திரம் அவங்களோட என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரங்களில் உள்ள நாடுகளில் கிட்டத்தட்ட ஆறுபட வீடு முருகன் வீட்டில் ஆறுபட வீட்டில் இனி எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம் அந்த ஜென்ம நட்சத்திரம் போகிறது இவங்களுக்கு மேன்மையை தரும் முடிஞ்ச அளவுக்கு அந்த மலையை சுற்றி கிரிவலம் வரது இவங்களுக்கு மிகச் சிறப்பாக கொடுக்குன்னு சொல்லி வாழ்த்துகிறோம் வாழ்க்கை வளம் ஐயா வந்து மேசராசி செவ்வாய் நடை வீடு செவ்வாய் அப்படிங்கிறப்ப முருகன் வழிபாடு எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு அற்புதமான பரிகாரம் சொன்னாங்க இந்த பரிகாரம் அனுபவத்தில் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா நாங்கள் எப்படி வேணாலும் இந்த பிளானட்டை ஃபிட் பண்ணி பார்த்துட்டோம் இப்போ இருக்க பொசிஷன் வந்து எல்லா வகையிலையும் பாசிட்டிவ் மட்டுமே சொல்லுது நெகட்டிவ் எதுவுமே சொல்லலை அப்படின்னு தான் அவங்களுடைய வாதமாக வைக்கிறாங்க ஸோ அந்த வகையில் ஆறாம் வீட்டுக்கு எது பன்னெண்டாம் வீட்டு ஜென்ம ஜென்மகுரு லாபச்சனி அப்படின்னு பார்க்கும்போது ஜென்மகுரு கொஞ்சம் நெகட்டிவாக தெரிஞ்சாலும் ஏன்னா ஜென்மகுரு வனவாசம்னு சொல்லுவோம் ஆனால் அவர் மாற போகிறாரு ஸோ அப்போ என்ன சொல்கிறதுனே தெரியாத அளவுக்கு ஒரு நற்பலன்களை மட்டுமே மேசராசிக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கொடுக்க இருக்கிறதுனால இந்த ஆண்டு மேசராசிக்கான ஆண்டு சிறப்பான ஆண்ட அடைய வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் நன்றி